தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அமைப்பு சார்பாக தாம்பரத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் கைகளில் பதாகைகளை ஏந்தியவர்களாக போதை பழக்கத்தின் பாதிப்புகள் குறித்து துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் போதை பழக்கத்தால் இளைஞர்கள் அடையும் பாதிப்பு, பூரண மது ஒழிப்பின் அவசியம் குறித்தும், போதைப் பொருட்கள் அதிகம் நடமாடும் தமிழகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உள்ளது. இப்பொறுப்பை உணர்ந்து தமிழக அரசு போதைப்பொருள் ஒழிப்பில் கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமென மாநில செயலாளர் முகமது அலி தெரிவித்தார்.
செல்லும் கால்கள் பள்ளிக்கூடம் செல்லும். மீண்டு வந்தால் வாழ்வு சிறக்கும், மீண்டு வந்தால் வாழ்வு சிறக்கும். இன்பம் என்று நீ நினைத்து, இன்பம் என்று நீ நினைத்து இலக்கை நோக்கி செல்கின்றாய். இலக்கை
மாற்ற, தேசத்தை மாற்ற,
தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களை மாற்ற,
தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களை மாற்ற
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதியேற்போம், உறுதியேற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். மாணவரை மாற்ற,
போதையில்லா மாணவர்களை மாற்ற
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
கொஞ்சம் கையை உயர்த்தி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்,
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
போதை என்னும் கோரப்பிடியில்
போதை
அறிவீரோ
போதையில் மாய்வதை அறிவீரோ,
போதையில் மாய்வதை அறிவீரோ,
போதையில் மாய்வதை அறிவீரோ.
மானம் மறைக்கும் ஆடை கூட,
மானம் மறைக்கும் ஆடை கூட,
மானம் மறைக்கும் ஆடை கூட,
மானம் மறைக்கும் ஆடை கூட
அழிந்து விடுவதை அறியாமல்,
அழிந்து விடுவதை அறியாமல்,
அழிந்து விடுவதை அறியாமல், கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்,
அழிந்து விடுவதை அறியாமல். கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்,
கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்,
கண்ணியம் தொலைக்கும் குடிப்பழக்கம்.
தேவைதானா சிந்தித்து,
தேவைதானா சிந்தித்து,
தேவைதானா சிந்தித்து,
தேவைதானா சிந்தித்து.
அனைவருமே நம்ம ஒண்ணு சேர்ந்து படிக்க முடியாது, படிக்கக்கூடிய காலம் முடிகிறதுனால பள்ளிக்கூட மாணவர்கள் மதுபானத்தை குடிக்கிறார்கள். இன்னும் நாலைந்து வருடத்திற்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தி, இன்றைக்கு மாணவர்கள் மதுபானத்திற்கு அடிமையாகி இன்றைக்கு மது குடித்தார்கள் என்று நாலைந்து வருடங்களுக்கு முன்னாடி இது போன்ற சம்பவங்களை எல்லாம் பார்க்கிறோமே. அப்ப இது எதை காட்டுகிறது? பள்ளிக்கூடத்துல ஒரு பத்தாவது வகுப்பு ஒருத்தன் படிக்கிறான், பன்னெண்டாவது வகுப்பு படிக்கிறான், அவன் மது பழக்கத்திற்கு.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக தமிழகத்திலே இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுக்க போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருகிறோம். இன்றைக்கு தமிழகத்திலே எடுத்துக்கொண்டால் போதை பழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்திலே போதை பழக்கம் என்பது பெரிய நபர்களிடத்தில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு வேதனைக்குரிய விஷயம், போதை பழக்கம் பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே சர்வ சாதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் போதை பழக்கத்திற்கு நம்மை இழுத்து செல்லக்கூடிய விதமாக ஆரம்பத்தில் புகைப்பழக்கத்தை ஒருவன் கையில் எடுக்கிறான். அதற்கடுத்து போதை பாக்குகளை பயன்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அது அப்படியே படிப்படியாக வளர்ந்து அவனை நிரந்தர போதை பழக்கத்திற்கு அடிமையானவனாக மாற்றி கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசு கூடுதல் கவனத்தோடு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழகத்தில் போதை பழக்கம் பரவாத விதத்தில் பல்வேறு விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அப்படி தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க தவறினே தவறின தவறியது என்று சொன்னால் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டதை போன்ற கள்ளச்சாராயத்தினால் ஏற்படக்கூடிய மரணங்களும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். எனவே தமிழக அரசு இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். அதே போல பள்ளி கல்வித்துறை அவர்களுக்கும் நாங்கள் சில தகவல்களை எங்களுடைய பேரணியின் மூலமாக சொல்லிக் கொள்கிறோம். இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஏழாவது வகுப்பு எட்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனிடத்திலேயே பீடி பிடிக்கக்கூடிய, சிகரெட் பிடிக்கக்கூடிய பழக்கம் சர்வ சாதாரணமாக இருக்கிறது. இது வந்து அந்த மாணவ பருவத்திற்கு உரிய ஒரு பழக்கம் கிடையாது. இது அந்த மாணவனுடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க நாசமாக்கிறோம். இன்னும் பெரிய பெரிய போதை பழக்கத்தில் அவனை கொண்டு போய் தள்ளிரும். எனவே கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்க அனைத்து பள்ளிக்கூடத்திற்கும் வந்து மாணவர்களிடத்திலிருந்து போதை பழக்கத்திற்கு எதிரான அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படி அரசாங்க துறையில் இருக்கக்கூடியவங்க, அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி குடிமக்களாக இருக்கக்கூடிய நாம அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த போதை பழக்கத்திற்கு எதிரான அந்த பேரணியில் நாம பங்கு பெறுவதன் மூலம், இதற்கு எதிரான பிரச்சாரத்தின் பங்கு பெறுவதன் மூலம் இந்த தமிழகத்தில் போதை இல்லாத ஒரு தமிழகமாக மாற்றுவதற்கு நாம பாடுபடணும். அதன் அதை அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பாக தற்பொழுது இந்த பேரணி நடைபெற்றிருக்கிறது. எஸ் ஏ முகமது ஒலி, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர்.